வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இன்றைக்கி எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்ரீ அரங்கேற்ற அய்யனார் திருக்கோவில் திருப்பட்டூர், அங்கே தான் வந்திருக்கோம். இது எங்கனக்குள்ளே இருக்குன்னு சொன்னால், திருச்சி டு பெரம்பலூர் போகிற வழியில் ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டரில் ரைட் சைடில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா ஹைவேலேருந்து இந்த கோயில் வந்துடும். நடை எப்போ திறந்துருப்பான்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஏழு டு ஒன்று, சாயந்தரம் நாலு டு எட்டு நடை திறந்துருக்கும். அய்யனார் கோவில் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்மளுக்கு மைண்டில் என்ன தோணும்? ஒரு பெரிய குதிரையில் ஒரு பெரிய அருவாவோட ஒரு நல்ல ஒரு முறுக்கு மீசையோட கண்ணை உருட்டிக்கிட்டு அய்யனார் உட்காந்துருப்பார் அப்படின்னு தான் சொல்லி நினப்போம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. கையில் வந்து ஒரு பனை ஓலையை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அதாவது என்னென்னா, கல்வி சம்பந்தமான எல்லா குறைகளுக்கும் இங்கே வந்தால் நிவர்த்தி கிடைக்குன்றது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் திருமணம், விரைவில் திருமணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் இல்லை, கடன் ரொம்ப இருக்குது, சிறந்த கல்வி என்னால் பெற முடியலை, உடல் நலம் ரொம்ப பாதிப்பாக இருக்குது, தொழில் வந்து எனக்கு மேன்மையாகவே இல்லை, வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா ஒரு நம்மளோட குறைகளுக்கும் இங்கே வந்தால் தீர்வு கிடச்சிருது. அதுக்கு ஒவ்வொரு தீர்வுக்கும், அதாவது ஒவ்வொரு நம்ம என்ன நினச்சி வேண்டுறோமோ அதுகளுக்கு பூரா நம்மளுக்கு ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்குது. இத்தனை தேங்காய் இதுக்கு உடைக்கணும், இத்தனை விளக்கு இதுக்கு ஏற்றணும்னு அங்கே வந்து ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்காங்க. நீங்கள் அதை பார்த்து அதுக்கு உங்கள் பிரார்த்தனைகள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கிறலாம். இது வந்து ஒரு மூவாயிரத்தி நானூறு வருஷம் பழமையான ஒரு கோவில். இது வந்து கருப்புசாமி கோவில் தான். பழசு இங்கே லெஃப்டில் இருக்குது, ரைட்டில் இருக்குது, புதுசாக கட்டியிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு யானை வச்சுருக்கும். அதான் என்ட்ரன்ஸே உங்களுக்கு. அந்த என்ட்ரன்ஸில் தான் நம்ம தேங்காய் உடைக்கணும். அதை இங்கே காமிப்பேன். இதான் அந்த லிஸ்ட்டு. இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் எதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன வேணுங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் உடச்சிக்கோங்க. இந்த இதில் வந்து நம்ம ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த யானைக்கு முன்னாடி ஒரு தொட்டி இருக்குல்ல, இதில் தேங்காய் உடைக்கணும். எத்தனை தேங்காவோ அந்த நீங்கள் உடச்சிக்கிறலாம். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஓட்டையாக வச்சு ஒரு ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல் வழியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க மூலவர் அய்யனார் வந்து நம்மளுக்கு தெரிவார். நானும் ஒரு தேங்காய் வாங்கி உடச்சிட்டு ஒரு இதை வேண்டிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். இந்த காலத்தில் தேங்காய் வந்து நாற்பது ரூபா ஒரு தேங்காய். அதனால் ஒரு தேங்காவோட நிப்பாட்டிக்கிட்டேன். ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.